வணக்கம். லண்டனில் சென்று இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் அப்படியே உருகி போய் நின்ற துர்கா ஸ்டாலின் லண்டன் விமான நிலையத்தில் நடந்த நெகிழ வைத்த நிகழ்வு.
அப்படி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 8 நாள் பயணமாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு கடந்த 30ஆம் தேதி சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களை அமைச்சர்களும் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் வழி அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஜெர்மனியில் உள்ள டசல்டர்ஃப் சர்வதேச விமான நிலையம் சென்றடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இதனைத்
இதனைத் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக ஜெர்மனியில் பல்வேறு முதலீட்டாளர்களையும் தொழில் அதிபர்களையும் சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு முக்கிய நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்த்துள்ளார்.
மேலும்
மேலும் நேற்றைய தினம் ஜெர்மனியில் டசல்டர்ஃப் நகரில் உள்ள வடரைன் வெஸ்ட்பாலியா மாநில அதிபர் அலுவலகத்தில் வடரைன் வெஸ்ட்பாலியா மாநிலத்தின் அமைச்சர் அதிபர் ஹென்ரிக் உஸ்டை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். இந்த சந்திப்பு இந்திய அளவில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
இந்த
இந்த நிலையில் ஜெர்மனியில் 3 நாள் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் ஜெர்மனியிலிருந்து அப்படியே இங்கிலாந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
அதன்படி
அதன்படி இங்கிலாந்து நாட்டின் தலைநகர் லண்டன் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு லண்டன் விமான நிலையத்தில் இங்கிலாந்து தமிழர்கள் 100க்கும் அதிகமானோர் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இங்கிலாந்து முன்னதாக
முன்னதாக ஜெர்மனி சென்று இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நீண்ட வரிசையில் ஜெர்மனி வாழ் தமிழர்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்த நிலையில் சற்றும் குறையாத அளவில் இங்கிலாந்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அதற்கு முக்கியமாக
முக்கியமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது புகைப்படம் அடங்கிய பதாகைகளோடு காத்திருந்த இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்ததும் மிகுந்த உற்சாகமடைந்தனர்.
லண்டனில் அந்த
வகையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் ஓடி வந்து அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கை கொடுத்து உற்சாகமாக வரவேற்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
இந்த நிகழ்வு
நிகழ்வு முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் ஆகியோரை மிகுந்த நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அதாவது
அதே தமிழ்நாடு கடந்து இந்தியா கடந்து பல்வேறு உலக நாடுகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டுள்ள தமிழர்களை பார்த்த துர்கா ஸ்டாலின் அவர்கள் அப்படியே உருகி போனார்.
முதலமைச்சர் மேலும்
மேலும் இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே இன்று முதல் இங்கிலாந்து நாட்டில் பல்வேறு தொழிலதிபர்களையும் முதலீட்டாளர்களையும் சந்திக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாட்டிலும் வெற்றிகரமாக பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இங்கிலாந்து மேலும்
இங்கிலாந்து நாட்டில் 5 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 8ஆம் தேதி அன்று மீண்டும் சென்னை திரும்ப இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
செப்டம்பர் தமிழ்நாடு
இந்தியா கடந்து பல்வேறு உலக நாடுகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீது அன்பையும் பாசத்தையும் செலுத்தி வரக்கூடிய தமிழர்களின் இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதீத.